ஆளுங்கட்சியினர் வீட்டில் ரைடு நடத்தும் போது நீங்கள் போலீஸ்க்கு சொல்ல முடியாதுங்கிறது இருக்கு. அப்புறம் சொல்லலைன்னும் போது பாதுகாப்பு.
இல்லை, ஆளுங்கட்சிக்கு இது எப்படி தெரியும்? நீங்கள் ரைடு வராங்கன்னு எப்படி தெரியும்? அதை கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. அவன் கட்சிக்காரன் தான், அவன் தான் கில்லி. அதாவது போலீஸ்க்கே தெரியாத இடியை அவன் கண்டுபிடிச்சி கரெக்டாக அடிச்சிருக்காங்க பாருங்க. அதை அடிச்சிருக்காங்க. இப்போ துணை இராணுவ படையை ஓட ஓட விரட்டியிருக்காங்க.
சிபிஐ மாநிலத்துக்குள்ள வர்றதுக்கு மாநில கவர்மெண்டோட பர்மிஷன் வேணும்ல. இப்போ அந்த சட்டத்தில் அவங்க அதை விலக்கிட்டாங்க. அப்போ மம்தா பர்மிஷன் கொடுத்தா
இப்போ சிபிஐ அதிகாரிகளையும் தாக்குனாலும் தாக்குவாங்க, எப்படி பெர்மிஷன் இல்லாமல் வர்றீங்க அப்படின்னு கூட இப்போ நடக்கலாம். ஏன்னா அங்கே எது வேணாலும் நடக்கும். அப்படி இருக்கும்போது அவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். எத்தனை பேர் தான் தியாகம் செய்யுது? இடி தியாகம் செய்யறது, சிபிஐ தியாகம் செய்யறது. இல்லை, அடி வாங்கினவனே 8 பேரும் தான் சொல்கிறான். ஆனால் அதை வேடிக்கையே பார்க்காத, அது என்னன்னே தெரியாதவன் 8800 பேருன்றான். அந்த கவர்னர் பார்த்தா அவர் ஒன்று சொல்கிறார், சட்ட தர்ம நியாயத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்றால் இவர்களோட ஆட்சி வந்து என்னன்ற மாதிரிலாம் அவர் சொல்லியிருக்காரு. இவர்கள் செய்வது வன்முறையாக இருந்தால் அவர்கள் செய்வது வன்முறை தானே. சட்டத்தை பயன்படுத்தி சட்டத்துக்கு புறம்பாக செய்கிறாங்கன்னு தான் இவங்க அடிச்சிருக்காங்க. இவங்க சட்டத்துக்கு புறம்பாக அவங்க போட்டு அடிச்சிருக்காங்க. அப்போ ரெண்டுமே யானைக்கு பானைக்கு சரின்ற மாதிரி இருக்குது. அதை ஒருத்தன் வழி நடத்தி வந்திருக்கான். வந்து அடிக்க மட்டும் ரத்த காயம் மட்டும் பார்க்கணும், ரத்தம் வராமல் அடிக்கணுன்ற மாதிரி சில இடத்துல வந்திருக்கும், தவிர்க்க முடியாமல். மம்தா பானர்ஜி உயிருக்கு பயந்துருச்சு. ஒரு காலத்தில் போராளியாக வங்க புலியாக இருந்துச்சு, இப்போ வங்க எலியாயிருச்சு. பாரதிய ஜனதா கட்சிக்கு பயந்துக்கிட்டு இப்போ அடக்கி வாச மஹுவா மொய்த்ரா வழக்கில் கூட வாயே திறக்கல. பழைய மம்தா பானர்ஜியாக இருந்தால் புகுந்து அடித்து கவர்னர் மாளிகை அது பார்லிமெண்ட்டில் போய் ஒரு 7.5 கூட்டி பெரிய அளவுக்கு பண்ணியிருக்கும்.
இந்த அம்மாவும் சும்மா இல்லைல்ல. ஏற்கனவே மம்தாவையும் பிஜேபியும் எதிர்த்து போன எலெக்ஷன்ல காங்கிரஸ் ஜெயிச்ச 2 சீட்டை மட்டும் திரும்ப கொடுமா அப்படின்னா அப்புறம் அவங்க
இது நக்கல் தானே. அதாவது அவங்களே தனியாக நின்று 2 சீட்டு வாங்கியிருக்கானா, அப்புறம் கூட்டணியில் சேர்ந்தா 2 சீட்டு தருவேன்னா அவனா லூசா? அப்போ எதிர்த்து அடிக்க தான் செய்வாங்க. அப்போ இந்த கலவரத்தில் என்ன ஆகும்னா இந்தியா கூட்டணியில் டவுன் ஆயிடும். உனக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள், உன்னை நெருங்கி கொண்டிருக்கக்கூடியவர்கள் பிஜேபி, அவர்கள்ட்ட பாயாமல் காங்கிரஸ் மேலே பாஞ்சு அதில் 2 சீட்டு தான் தருவேன்னா இது பழைய வெறி. சோனியா காந்தி கட்சியை விட்டு வெளியே தம்மையார் வரும்போது அந்த பழைய காங்கிரஸ் வெறியில தான் இருக்கே தவிர இன்னும் அது மாறின பாடல.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், அமலாக்கத்துறை பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப செய்திகள் அடிபட்டுக்கிட்டு இருக்கு.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்போ அடிபட்டு அடிபட்டு இருக்கு அப்படின்னு வந்திருக்கு அப்படிங்கிறது
அடிபட்டு செய்தியில் வந்திருக்கு. முதல்ல செய்தியில் அடிபட்டுக்கிட்டு இருந்துச்சு, இப்போ அடிபட்ட செய்தி வெளியே.
அடிபட்ட செய்தியே செய்தியாக வந்திருக்கு. குறிப்பாக மேற்கு வங்கத்தில் இடி அதிகாரிகள் சூழ்ந்து கொண்டு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் தாக்கியிருக்கிறார்கள். அல்லது அவருடைய தொண்டர்கள்ங்கிறாங்க, கட்சிக்காரங்கன்னு இன்னும் அதை குறிப்பிடலை. சூழ்ந்துகிட்டு அடித்து துணை இராணுவ படை உட்பட எல்லாரும் சிதறி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை பார்க்க முடியுது. ஒரு மோசமான சூழல் எப்படி பார்க்குறீங்கன்னு நடந்தது சார்?
இல்லை, அதாவது என்னென்னா இது மாதிரி பொய் வழக்கு தொடர்ந்து அங்கங்கே போட்டுட்டு இருக்காங்கல்ல, அந்த வகையில் அங்கேயும் போயிருக்காங்க. அங்கே வந்து அங்கே விட மாட்டாங்க. நீங்கள் வந்து வெஸ்ட் பெங்காலில் பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம் வெஸ்ட் பெங்கால்லாம் காட்டுத்தனமாக அடிச்சு விடுவாங்க. அவங்க துணை இராணுவ படையும் தெரியாது அவனுக்கு, இடி எதுவுமே தெரியாது. கோட் சூட் போட்டு எவன் வந்தாலும் ஆடுறான்றாங்க.
அந்த மாதிரியான ஆட்கள். ஏன்னா அவங்க காஸ்டியூம் வேறு, கோட் சூட்லாம் போட்டு போயிருக்காங்க. விசாரணைக்கு எதுக்கு அந்த மாதிரி போனாங்கன்னு தெரில. அவங்க அழகாக தனியாக தெரியும்ல, ஓட ஓட விட்டு அடித்தாலும் ஆள் யாருன்னு தெரிஞ்சிடும். வேறு ட்ரெஸ்ஸு போட்டிருந்தா கூட கூட்டத்தோட கலந்துடலாம். ஆனால் ஒரு 10-20 பேர் தான் அடிச்சிருக்காங்க. போய் கண்ணாடியை உடச்சி ஒரு 4 பேரை சாவடி அடிச்சிருக்காங்க. அடித்து தூக்கி போட்டு போயிட்டாங்க. எல்லாம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டு. இது இடி அதிகாரிகளுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு இன்னும் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. நீ நம்ம போனோம்னா எப்படி உயிர் பலி வாங்காம விட மாட்டாங்க போல, ரத்தத்தை பார்க்காம விட மாட்டாங்க போலன்ற மாதிரியா போயிருக்கு. இது ஜனநாயக விரோத செயல் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஜனநாயகத்தில் வாழக்கூடிய நம்மெல்லாம் இதை ஏற்றுக்க முடியாது, வன்முறையை ஏற்றுக்க முடியல அப்படின்றனா கூட ஏற்றுக்க கூடாது அப்படின்னு சட்டப்படியும் சரி தர்மப்படியும் சரி நியாயப்படியும் நம்ம நினச்சா கூட, ஆனால் பாவமாக தான் இருக்குது. அடி வாங்கின நினைக்க ஒரு பக்கம் பாவமாக இருக்குது, அடித்தவனை நினச்சாலும் ஒரு பக்கம் பாவமாக தான் இருக்குது. இப்படியாடா போட்டு அடிப்பீங்கன்ற மாதிரி. அதுக்கப்புறம் இடி வந்து ஒரு அவர்களே ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. அதில் வந்து 1000 பேருன்னு கொடுத்துருக்காங்க. 1000 பேருன்னா என்ன கணக்குன்னு இவங்களுக்கு இந்த கணக்கில் இப்போ தப்பு சொல்கிற மாதிரி முதல்ல 18 பேரை 20 பேரை தான் ஓட ஓட விரட்டியிருக்காங்க. 1000 பேர் 800 பேருன்னு இருக்காங்க. 800 பேர் ஆளுக்கு ஒரு கை வச்சிருந்தாலே எல்லாமே சாணியாக போயிருப்பாங்க. இருந்தாலும் எதை வச்சு, ஆனால் துப்பாக்கின்னு பயன்படுத்தாமல் கட்டை, கம்பு, கல் இப்படி தான் சொல்லி இதை வைத்து தாக்கி கொல்ல முடின்றான்னு. 800 பேர் துப்பாக்கி அது கட்டையும் கம்பும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்கன்னா எப்படி இவர்கள் உயிரோட பழச்சி போயிருப்பாங்கன்றதே நீதிமன்றம் முதல் கேள்வியாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 800 பேர் வந்தாலே 8 பேரை மறைச்சி கூட்டத்துக்குள்ள எவன் இருக்கானே தெரியாதையா, நேரம் ஆளாளுக்கு ஒரு மிதி தாண்டி போயிருந்ததுனால ஆள் காலியாக இருப்பாங்க, எப்படி இதாக இருக்குன்ற கேள்வியெலாம் வரும். இருந்தாலும் என்னென்னா இந்த தேசத்திற்காகவும் மோடிஜிக்காகவும் தியாகம் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். இடி அதிகாரி தியாகம் பண்ணி அந்த ரத்தம் அவர்கள் சிந்திய ஒவ்வொரு ரத்தமும் ஜி ஆட்சிக்கு வரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தியாகியாக தான் நம்ம பார்க்கணும்.
இப்போ இதுலேயே பல விதமான விஷயங்களை பேசுகிறாங்க சார். ஏன்னா அவங்க அடிபட்டவங்க முதல்ல சொன்னது 8 பேர் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, அப்புறம் ஒரு 5 பேர் வந்தாங்க. நம்ம வடிவேலு சொல்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கும்போது ஃபோனில் இன்னொருத்தன் ஃபோன் பண்ணான், மச்சான் ஃப்ரீயாக இருந்தா வா அப்படின்ற மாதிரி.
அப்படிதான் ஃபோனை போட்டிருக்காங்க. டே மாட்டிட்டாங்கடா ஐடி அப்படின்னோடனே இதுதான் நடந்திருக்காங்க உண்மையிலே. அது வடிவேல்லாம் அது ஒரு ஞானி மாதிரி. இது 5 வருஷத்துக்கு முன்னாடியே இதை சொல்லிட்டு போயிட்டாப்புல. அவங்க ஒரு 12 பேர் பார்த்துருக்காங்க, 8 பேர் இருக்காடா மச்சான், ஆள் பத்தலன்னு ஃபோனை போட்டோன்னு இன்னொரு 10 பேர் வந்திருக்காங்க. அவங்க வந்து வேறு அடிச்சிருக்காங்க. அடித்து தாறுமாறாக போட்டு தாக்கி சட்டையெல்லாம் கிழிச்சு விட்டு ரொம்ப மோசமாக பண்ணியிருக்காங்க. ஆனால் கொல்லணுன்ற நோக்கத்தில் அவங்க வரல, அடிக்கணும்னு நோக்கத்தில் வந்திருக்காங்க. அதுவும் போதும் போதும்னு யாராவது ஒரு தலைவன் இருந்திருப்பான். இல்லைன்னா கூட்டத்தில் வர்றவங்க அவன் அடிக்கிறானா கொல்றானா கண்ட இடத்துல மிதிச்சு விட்டானால செத்து போயிடுவாங்க. இல்லை, அதை ஒருத்தன் வழி நடத்தி வந்திருக்கான். வந்து அடிக்க மட்டும் ரத்த காயம் மட்டும் பார்க்கணும், ரத்தம் வராமல் அடிக்கணும்னு இருப்பாங்க. சில இடத்துல வந்திருக்கும் தவிர்க்க முடியாமல், இருந்தாலும் கொல்லாமல் விட்டுருக்காங்க அப்படின்றதுக்கு வந்து ஒரு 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 டீம் ஒரு தலைவன் லீட் பண்ணி போயிருக்கான் அப்படின்ற ஒரு இது அதில் தெரியுது. இல்லைன்னா கூட்டமாக மொத்தமாக வந்திருந்தாங்கன்னா அடிச்சு காலி பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு இதுதான் இருக்குது. இது வந்து இடிக்கு இதுவும் ஒரு பாடம். அவர்கள் தேசபக்தர்களாக இருந்தாலும் இந்த தேசத்திற்காகவும் ஜிக்காகவும் உழைத்தா கூட அவர்களுக்கு இது ஒரு பாடம் தான்.
இதில் இப்போ ஊடகங்களுடைய பங்கும் ஒரு கேள்வியாக இருக்குது சார். ஏன்னா கணக்கில் ஆளாளுக்கு இடி இது வந்து சரியாக கணக்கு போட்டு பிடிக்க வேண்டியது. ஏன்னா அவங்க பொருளாதார குற்றம், அவங்களே கணக்கு தவறுறாங்க. ஏன்னா 8 பேர் தான் அடிச்சாங்கன்னு முதல்ல சம்மந்தப்பட்டவர்கிட்ட.
இல்லை, அடி வாங்கினவனே 8 பேரும் தான் சொல்கிறான். ஆனால் அதை வேடிக்கையே பார்க்காத, அது என்னன்னே தெரியாதவன் 8800 பேருன்றான். 8 2 100 2 0 போட்டு விட்டாங்க. அந்த கவர்னர் பார்த்தா அவர் ஒன்று சொல்கிறார், சட்ட தர்ம நியாயத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்றால் இவர்களோட ஆட்சி வந்து என்னன்ற மாதிரிலாம் அவர் சொல்லியிருக்காரு. அதற்கப்புறம் பிஜேபி அவன் லோக்கலில் பொய்யர்கள் இருப்பாங்க இல்லை, அவங்க விட்டா ஆட்டாட்டு நாட்டியிருக்காங்க. அதாவது இந்த மாதிரி இருக்குது, அப்படி இருக்குது, ஆயுதம் புழங்குது, துப்பாக்கி வெடிகுண்டெல்லாம் வச்சு, வெடிகுண்டும் துப்பாக்கி வச்சுருந்தானே 8 பேரும் இப்போ அங்கேயே பஸ்பம் ஆயிருப்பான். என்ன இந்த மாதிரி பொய்யை கிளப்பி விட்டுருக்காங்க. இருந்தாலும் ஈடிக்கல்ல வந்து தேசபக்தர்கள்ன்றது பிற்கால வரலாறுல சொல்லப்படும், குறிக்கப்படும். இந்த ஆட்சி ஆண்டில், இந்த ரெண்டாவது மோடிஜியோட ஆட்சி ஆண்டில் அவர்கள் அந்த தேசத்திற்காகவும் ஜிக்காகவும் எவ்வளோ பாடுபட்டிருக்காங்க, எத்தனை பேரை பிடிச்சிருக்காங்க, எத்தனை பேர் அடி வாங்கியிருக்காங்கன்ற அந்த லிஸ்ட்டு போடுவாங்க. நீங்கள் இந்த கலெக்டர் ஆஃபீஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா 1920 கலெக்டராக இருந்த ஒரு பேர்லேருந்து எல்லாம் இருக்கும். இன்றைக்குள்ள கலெக்டர் வரைக்கும் போட்டு இயர் போட்டு வச்சுருப்பாங்க. பான் அப்படின்னு அவர் வந்து 1892, அப்புறம் வந்து ஸ்டீஃபன்சன் அப்படின்னு போட்டு 1902 to 1908 இப்படி போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இந்த அடி வாங்கின இடி அதிகாரிகள்லாம் இடி ஆஃபீஸில் ஒரு போர்டு போட்டு இந்த வருடம் இவர் இருந்தார், இந்த வருடம் இவர் இருந்தார், இவர் இங்கே அடி வாங்கினார், இவர் அந்த மாதிரி அவர்களோட தியாகத்தை நினைவு கூறுற மாதிரியான ஒரு விஷயம் தான் நடந்திருக்கு. தியாகத்தை நினைவு கூறணும்.
இப்போ இதில் ஒரு கிரைசிஸ் ஒன்று வருது சார். இவங்களுக்கு பாதுகாப்பு மாநில அரசு கொடுக்கலன்னே முதல்ல கேட்க முடியுமா? ஏன்னா ஆளுங்கட்சியினர் வீட்டில் ரைடு நடத்தும் போது நீங்கள் போலீஸ்க்கு சொல்ல முடியாதுங்கிறது இருக்கு. அப்புறம் சொல்லலைன்னும் போது பாதுகாப்பு.
இல்லை, ஆளுங்கட்சிக்கு இது எப்படி தெரியும்? நீங்கள் ரைடு வராங்கன்னு எப்படி தெரியும்? அதை கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க அவன் கட்சிக்காரன் தான், அவன் தான் கில்லி. அதாவது போலீஸ்க்கே தெரியாத ஈடியை அவன் கண்டுபிடிச்சி கரெக்டாக அடிச்சிருக்காங்க பாருங்க. அதை அடிச்சிருக்காங்க. இப்போ துணை இராணுவ படையை ஓட ஓட விரட்டியிருக்காங்க. அப்படிங்கும்போது அது ஒன்றும் உண்மையிலேயே அது சட்டவிரோதம் தான். அது வந்து ஒரு பெரிய தேச விரோத செயல் தான். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
இது இங்கே நேற்றைக்கு மம்தாவுக்கு பிறந்த நாள்.
பிறந்தநாள் பரிசாக கூட இதை கொடுத்துருந்துருக்கலாம், அவங்க நினச்சிருந்துருக்கலாம். ஏன்னா மம்தா இப்போ வயசாகி அந்த அம்மா ஒரு பெரிய போராளி தான். இதுக்கு எடுத்தாலும் ரோட்டில் போய் உட்காந்துரும், கவர்னர் மாளிகையில் போய் உட்காரும். இப்போ கொஞ்ச நாள் ஆஃப் ஆகி போயிருக்கு. பிஜேபிக்கு எதிராக இல்லாமல் காங்கிரஸுக்கு எதிராக செயல்பட்டுட்டு இருக்கு அந்த அம்மா. அப்படி இருந்தால் கூட தொண்டர்கள் அந்த பழைய உத்வேகத்தில் ஒரு பிறந்தநாள் பரிசாக அந்த ரத்தக்காவை வாங்கியிருக்காங்க. வாங்கி அதை வந்து அந்த அம்மா சந்தோஷப்படட்டும் வீட்டில் இருந்து அப்படின்ற மாதிரி கூட தொண்டர்கள் பண்ணியிருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் இது வந்து ஒரு பாவச் செயல் தான். இடி அதிகாரிகளும் மனிதர்கள் தானே. அவர்கள் ஏதோ வயிற்று பிழப்புக்காக வேலை கொடுத்துருக்காங்க, ஒரு அதிகாரிகளாக இருக்காங்க. அவங்க மேலிடம் சொல்கிறத கேட்டு வேலை பார்க்குறாங்க. அப்போ அவங்கள இப்படி போட்டு அடிக்கிறதுன்றது உண்மையிலேயே பாவமாக தான் இருக்குது.
இப்போ இடி அதிகாரிகள் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களா? சிபிஐ உள்ளே வரணும்னா ஸ்டேட் கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுக்கணும், மம்தா கொடுக்க மாட்டாங்க. இப்போ அவங்க திரும்ப போலீஸ்கிட்டே போய் கம்ப்ளைண்ட்னா லோக்கல் போலீஸ் மேலே.
லோரி கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது ஒரு பக்கம். இன்னொன்று சிபிஐயில் தான் கொடுப்பாங்க. ஏன்னா சிபிஐ அவங்க தம்பி தானே. இப்போ ஒரே கூட்டமைப்பாக்கிட்டாங்க, ஒரே வீடு தான். கதறி அடித்து போய் அங்கே அவங்க தலைவன்ட்ட சொன்னால் தலைவனை வச்சு சிபிஐ வச்சு மத்திய பாதுகாப்பு படை போயிருக்கு. அந்த மத்திய பாதுகாப்பு படை போகும்போதே இவர்கள் தாக்கியிருக்கிறார்கள் என்றால் சிபிஐ வழக்கு பதிஞ்சு யார் இதற்கு அடிப்படையாக இருக்கிறார்கள் என்று அவர்களை வந்து சிபிஐ வழக்கு பதிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி
சிபிஐ மாநிலத்துக்குள்ள வர்றதுக்கு மாநில கவர்மெண்டோட பர்மிஷன் வேணும்ல. இப்ப அந்த சட்டத்துல அவங்க அதை விலக்கிட்டாங்க. அப்ப மம்தா பர்மிஷன் கொடுத்தாலும் சிபிஐ உள்ள வரணும்.
இப்போ சிபிஐ அதிகாரிகளையும் தாக்குனாலும் தாக்குவாங்க, எப்படி பெர்மிஷன் இல்லாமல் வர்றீங்க அப்படின்னு கூட இப்போ நடக்கலாம். ஏன்னா அங்கே எது வேணாலும் நடக்கும். அப்படி இருக்கும்போது அவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். எத்தனை பேர் தான் தியாகம் செய்கிறது, இடி தியாகம் செய்கிறது, சிபிஐ தியாகம் செய்கிறது, அப்புறம் வந்து எத்தனை தியாகிகள். இப்போ கருக்கா வினோத்தினால நம்ம கவர்னர் தியாகம் பண்ணது, அவர் மீது பாட்டில் வீச்சு, வெடிகுண்டு வீச்சு, இந்த மாதிரி நிறைய தியாகிகள் தான். பிஜேபி அப்பாயின்ட் பண்ணுற கவர்னர், பிஜேபி அப்பாயின்ட் பண்ணுற அதிகாரி எல்லாமே இந்த தேசத்துக்காக தியாகம் பண்ணுறாங்க. அந்த தியாகத்தை நம்ம வந்து நினைவு கூறணும்.
ஏன்னா இப்போ சமீபத்தில் நமக்கு செந்தில் பாலாஜி மாதிரி அங்கே வந்து ஒரு அமைச்சர், சிட்டிங் அமைச்சரை கொண்டு போய் கைது பண்ணி தூக்கிட்டு போயிட்டாங்க. ஜோதிபிரியா மாலிக்னு சொல்லக்கூடிய ஒரு அமைச்சர். அவர் போன ஆட்சியில் நம்ம ரேஷன் பொது விநியோகம் அதுக்கு மினிஸ்டராக இருந்தப்போ ஊழல் நடந்தது அப்படின்னு இப்போ வனத்துறை அமைச்சராக இருந்தப்போ தூக்கிட்டு போயிட்டாங்க. இன்னமும் ஒரு உள்ளுக்குள்ளே தான் இருக்கிறாரு. அப்போ கண்டினியூஸாக வரும்போது வேற வழி இல்லாமல் கட்சியினர் அல்லது தொண்டர்கள் தூண்டி விடப்பட்டார்கள்ங்கிற ஒரு ஆங்கிளும்
தூண்டிவிட தொண்டனுக்கே தெரியும்ல, உண்மை தெரிஞ்ச உண்மையான தொண்டனாக இருந்தால் நிச்சயமாக இதுதான் செய்வான்றது ஒரு ஆங்கிள். ஆனால் தேச சட்டவிரோதம் அப்படின்றது வேறு, அதை நம்ம ஆதரிக்க முடியாது. வன்முறையை நம்ம என்றைக்குமே அந்த அண்ணா சொன்ன மாதிரி இரு புறமும் கூர்மையான அது கத்தி கிழிக்க எடுக்கிறோன்னே கையை கிழிச்சிருந்தா கூட கையை கிழிச்சாலும் பரவாயில்லன்னு எடுத்து போட்டிருக்காங்க பாருங்க மண்டையில். அதை பாராட்டுறதா எதிர்க்கிறதா இல்லை என்ன பண்ணுறதுனே புரியலை. இருந்தாலும் ரெண்டு பேருமே தியாகிகள் தான். ஏன்னா இவர்கள் செய்வது வன்முறையாக இருந்தால் அவர்கள் செய்வது வன்முறை தானே. சட்டத்தை பயன்படுத்தி சட்டத்துக்கு புறம்பாக செய்கிறாங்கன்னு தான் இவங்க அடிச்சிருக்காங்க, இவங்க சட்டத்துக்கு புறம்பாக அவங்க போட்டு அடிச்சிருக்காங்க. அப்போ ரெண்டுமே யானைக்கு பானைக்கு சரின்ற மாதிரி இருக்குது. சில மாநிலத்தில் அப்படி செய்கிறாங்க. ஏன்னா பொறுத்து பொறுத்து பார்ப்பேன், என்னடா இதை பழைய கேஸெல்லாம் போட்டு வேணே போலி வழக்குகளை போட்டு Mamata Banerjee அதான் ஆஃப் ஆகி போய் இருக்குது. இப்போ காங்கிரஸோட மோத ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பிஜேபியோட ரொம்ப மோதுறதில்லை. ஏன்னா நம்மளை தூக்கி உள்ளே வச்சிட்டாங்கன்னா போச்சுன்ற மாதிரி. ஏன்னா இவங்க எல்லா முதலமைச்சரையும் உள்ளே வைக்கணுன்றது தான் பிளான். எதிர்கட்சி ஆளும் மாநிலத்தில் உள்ள ஒன்று வீக் ஆக்கணும், இல்லை நம்மளை பற்றி பேசாமல் இருக்கணும், இல்லை தூக்கி உள்ளே வைக்கணும்னு திட்டணும்.
இல்லை காங்கிரஸ் திட்டணும்.
இது மூணு தான் அவங்களோட இது. இல்லைன்னா ராமரை ஸ்கூலில் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி இந்த 4 பாலிசி தான் வச்சுருக்காங்க. ஸோ அந்த வகையில் இதை பண்ணிகிட்ருக்காங்க.
இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸும் ஆட்சியை கலைக்கணுங்கிற கோரிக்கையை, மம்தாவினோட ஆட்சியை கலைக்கணும்னு மாநில காங்கிரஸ்ல இருந்து ரொம்ப கடுமையாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது கூட்டணிக்குள்ள திரும்ப சலசலப்பு ஏற்படுத்துது.
கூட்டணியே கிடையாது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, Mamata Banerjee உயிருக்கு பயந்துச்சு. ஒரு காலத்தில் போராளியாக வங்க புலியாக இருந்துச்சு, இப்போ வங்க எலி ஆயிடுச்சு. என்ன அது வங்க எலி ஆயிடுச்சு. வங்க புலியாக இருந்தது. என்னென்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு பயந்துக்கிட்டு ரைட்டா இப்போ அடக்கி வாச மஹுவா மொய்த்ரா வழக்கில் கூட வாயே திறக்கலை. பழைய மம்தா பானர்ஜியாக இருந்தால் புகுந்து அடித்து கவர்னர் மாளிகை அது பார்லிமெண்ட்டில் போய் ஒரு 7:30 கூட்டி பெரிய அளவுக்கு பண்ணியிருக்கும். தன்னுடைய கட்சி சார்ந்தவரை, தன்னை தனக்காக உழைத்தவரை, அந்த மாநிலத்துக்காக உழைத்தவரை, இந்த இந்தியாவுக்கு உழைத்தவர் மஹுவா மொய்த்ரா. மஹுவா மொய்த்ரா மீது நடவடிக்கை எடுக்க அவர் பதவி நிற்கும் போது கூட அந்த அம்மா ஒன்றுமே பெருசாக ரியாக்ட் பண்ணலை. அப்படிங்கும்போது இது ஏதோ உள்குத்து பண்ணிகிட்டு இருக்க பிஜேபியோட சேர்ந்தோ சேரலையோ அவர்கள்ட்ட சாஃப்ட் கார்னரில் போகுதுன்றது அர்த்தம். ஏன்னா காங்கிரஸ் மேலே பாயும் போதே உனக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள், உன்னை நெருங்கி கொண்டிருக்கக்கூடியவர்கள் பிஜேபி, அவர்கள்ட்ட பாயாமல் காங்கிரஸ் மேலே பாஞ்சு அதில் 2 சீட்டு தான் தருவேன்னா இது பழைய வெறி. சோனியா காந்தி கட்சியை விட்டு வெளியே இந்த அம்மையார் வரும்போது அந்த பழைய காங்கிரஸ் வெறியில் தான் இருக்கே தவிர இன்னும் அது மாறின பாடில்லை. அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து Mamata Banerjee வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாஃப்டான ஒரு ரியாக்ஷன் காட்டுற மாதிரி தான் தெரியுது. அதனால் Mamata Banerjee இந்தியா கூட்டணிக்கு ஒத்து வராதுன்ற மாதிரி தான் இருக்குது. அது தனியாக நின்று ஒரு 30 சீட்டு 25 சீட்டு ஜெயிச்சுட்டு மத்தியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அங்கே நான் பிரதமர் பதவி கேட்கலான்னு அந்த அம்மா ஒரு ஆசையில் இருக்கும். அதே மாதிரி இவரும் பீகார் முதலமைச்சர் நிதிஷும் தான் பிரதமர் ஆகணும் அப்படின்ற ஒரு இதில் இருக்கார். அவர் என்ன பாகிஸ்தானில் வேணால் பிரதமர் ஆகலாம், ஏன்னா அங்கே தான் மங்குனி கட்சியாக இருக்குது. இங்கிட்ட அந்த மாதிரி நினச்சிட்டார் போல். இப்போ எங்கேயோ போயிட்டுருக்கு, நாடு வளர்ந்து ஏதோ போயிட்டுருக்கு. மோடியெல்லாம் கவுண்டர் பண்ணணும்னா வெயிட்டாக போய் உட்காரணும், வெயிட்டாக விஷயங்களை செய்யணும். இருக்கிறதையும் கெடுத்து விட்டு போயிடுவாங்க பதவி ஆசையில். மோடிக்கு சாதகமாக செயல்படுற மாதிரி பண்ணுறாங்க.
இப்போ என்னன்னா கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் சேர்ந்து அங்கே இது பண்றாங்க. இந்த அம்மாவும் சும்மா இல்லைல்ல, ஏற்கனவே மம்தாவையும் பிஜேபியும் எதிர்த்து போன எலெக்ஷன்ல காங்கிரஸ் ஜெயிச்ச 2 சீட்டை மட்டும் திரும்ப கொடுமா அப்படின்னா அப்புறம் அவங்க.
இது நக்கல் தானே. அதாவது அவங்களே தனியாக நின்று 2 சீட்டு வாங்கியிருக்கானா, அப்புறம் கூட்டணியில் சேர்ந்தா 2 சீட்டு தருவேன்னா அவனா லூஸா? அப்போ எதிர்த்து அடிக்க தான் செய்வாங்க. அப்போ இந்த கலவரத்தில் என்ன ஆகும்னா இந்தியா கூட்டணியில் டவுன் ஆயிரும். அப்போ அந்த மாதிரி என்ன நினைக்கிறேன்னா தனியாக ஜெயிச்சுட்டு பார்த்துக்கலாம், மோடியோட நிலைமை என்ன, தனி மெஜாரிட்டி இல்லாமல் ஏதாவது கூட்டணி குழம்பு வச்சா நம்ம அன்னைக்கு இறங்கி ஆடலாம், அது வரைக்கும் கொஞ்சம் அடக்கி வாசிப்போன்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு Mamata Banerjee வந்த மாதிரி தான் தெரியுது.
ரொம்ப நன்றி சார். விரிவான ஒரு பார்வை உங்களோட என்னோட பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.